ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த படத்தை சிறந்த படம்னு சொல்கிறேன்னா, உலகத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை அனர்த்தங்கள்னால மனுஷங்க எல்லாருமே அழிஞ்சிடுறாங்க. அதில் உயிர் பழைச்ச மனுஷங்க மட்டும் சாப்பாடுக்காக போராடி வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு அப்பா பார்த்தீங்கன்னா தன்னோட பையனை காப்பாற்றுறதுக்காகவே போராடுறாரு. கடைசியாக அந்த பையனை காப்பாற்றினாரா இல்லையாங்கிறத ரொம்ப த்ரில்லிங்கோட சொன்ன படம் தான் இந்த ரோட். கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காட்டிக்கு நம்ம சேனலுக்கு அன்சப்ஸ்கிரைபே பண்ணிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நேரடியாக கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை காட்டுறாங்க. அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவிக்கு பிரசவம் பார்க்குறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இப்படியே சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு இதுக்கு மேலே வாழ பிடிக்கல, பசி பட்டினியில் நான் இறக்க விரும்பலை, அதனால நான் இப்பயே இறந்து போகிறேன்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா, பூமியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டிருக்கு. அந்த இயற்கை அனர்த்தனால பூமியில இருந்த பாதி பேர் இறந்துடுறாங்க. அதில் தப்பிச்ச மனுஷங்க மட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்காக போராடி வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒன்று. அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, சாப்பாடு இல்லாமல் நான் மரணிக்க விரும்பலை, அதனால இப்போவே நான் இறந்து போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ கணவன் சொல்கிறாரு, கவலைப்படாதம்மா, எல்லாமே பழையபடி மாறிடும்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, பசி பட்டினியில் இறக்க நான் விரும்பலை, அதனால என்னை விடுங்கன்னு சொல்லிட்டு கணவன் என்னதான் சொன்னாலும் கேட்காம அவங்க பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணி இறந்து போகிறதுக்காக வெளியில போகிறாங்க. அப்படி போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு கன்னை ஹஸ்பண்ட்டை கொடுத்து உங்களுக்கும் இப்படி ஒரு அளவை தோணும், அந்த நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் கன்னில் ஷூட் பண்ணிட்டு இறந்து போங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா வெளியே போய் சூசைட் பண்ணிட்டு இறந்து போகிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தெரு ஓரத்தில் படுத்து தூங்கி இருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான். அதாவது அந்த பையன் இவங்களோட பையன் தான். பையனுமே வளர்ந்துடுறான். அப்போ அந்த பையன் சொல்கிறான், அப்பா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்னு. அப்போ அப்பா சொல்றாரு, பயப்படாதப்பா, உன் கூட தானே நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்பா பார்த்தீங்கன்னா அந்த பையனை கூட்டிகிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது அப்பா சொல்கிறாரு, பூமியில இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டுச்சு, அதனால பூமியில இருந்த பாதி மனுஷங்க இறந்துட்டாங்க. இறந்ததுல கொஞ்சம் பேர் மட்டும் உயிர் பொழைச்சாங்க. உயிர் பொழைச்ச மனுஷங்கள்ல பாதி பேர் மனுஷங்களை சாப்பிட்டு வேட்டையாடி வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கண்ணில் மட்டும் நம்ம படக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ எல்லாமே ஏற்படுது. இப்படி பார்த்தீங்கன்னா இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு தான் பூமியை அழிஞ்சிருக்கும். அதே மாதிரி அந்த பக்கமாக காட்டுறாங்க, நிறைய மரங்கள் கூட சரிஞ்சு விழுந்திருக்கு. இப்படியே அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. எங்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தா அங்க இருக்க ஒரு பேக்கரிக்கு வராங்க. அப்படி வந்ததுக்கப்புறமா அங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் தூக்கு மாட்டிட்டு இறந்து போய் கிடக்காங்க. இதை பார்த்தோன்னு அந்த பையன் பயந்தே போயிடறான். அதாவது அவங்க ஏன் தூக்கு மாட்டிட்டு இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா சாப்பிட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு மேல நம்ம வாழக்கூடாதுன்னு சொல்லி சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிருக்காங்க. இதை பார்த்து இந்த பையன் பயந்து போயிருக்கும்போது அப்பா சொல்றாரு, அதெல்லாம் கண்டுக்காதப்பா, நம்ம இங்கிருந்து போவோம் வாப்பான்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தூங்கி இருக்கும்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல வண்டியில ஒருத்தங்க வந்துட்டு இருக்காங்க.
யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த மனுஷங்களை வேட்டையாடி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அவனுங்க வந்துக்கு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ பயந்து போயிடுறாரு. உடனே பையனை கூட்டிட்டு அந்த காட்டு பகுதியில ஓட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப தூரம் ஓட்டுனதுக்கு அப்புறமா அங்க கீழே ஒளிஞ்சிருக்காங்க. அப்ப அங்க வந்து அவனுங்க பார்த்தீங்கன்னா கன்னை வச்சுட்டு இங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணிக்கிருக்காங்க. அதுல ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அந்த காட்டு பகுதிக்குள்ள வரான். வந்தவன் நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட பையனையுமே பார்த்துடுறான். உடனே அவன் இவங்களை போட்டு தள்ள பார்க்கும்போது நம்ம ஹீரோ கன் பாயிண்ட்ல அவனை மிரட்டி சத்தம் போட்டோன்னா அவனை போட்டுருவேன்டான்னு சொல்றாரு. உடனே அவன் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கதையை கொடுத்துக்கிட்டே நம்ம ஹீரோவோட பையனை தூக்கி அப்படியே கழுத்துல கத்திய வச்சிடறான். உடனே நம்ம ஹீரோ எதை பத்தியுமே யோசிக்காம கன் எடுத்து அவனோட பொட்டிலேயே போட்டு அவனை போட்டுடுறாரு. அதுக்கப்புறமா கன் சவுண்ட் கேட்டு இவங்க எல்லாருமே அந்த இடத்துல போக ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பையனை கூட்டிட்டு அங்க இருந்து ஓடிடுறாரு. கடைசியா பார்த்தீங்கன்னா அங்க இருந்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரொம்ப தூரம் போய்க்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தூரத்துல ஒரு வீடு இருக்கிறத பாக்குறாரு. உடனே அந்த வீட்டுல சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பையனை கூட்டிட்டு போறாரு. அப்படி போனா அங்க சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்ப கீழே இருக்க அந்த பேஸ்மெண்ட்டை பாக்குறாங்க. அதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ சாப்பாடு எதுவும் கீழே ஒளிச்சு வச்சிருப்பாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பேஸ்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி கீழே போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய மனுஷங்க பசி பட்டினியில இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இவங்க பயந்துடுறாங்க. உடனே அவங்க இவங்களை அட்டாக் பண்றதுக்காக வராங்க. உடனே நம்ம ஹீரோ அங்கிருந்து போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த மனுஷங்களை வேட்டையாடுறவங்க வராங்க. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தா அவனுங்க தான் இந்த மனுஷங்க எல்லாத்தையுமே கோழி அடைக்கிற மாதிரி ஒரு இடத்துல அடைச்சு சாப்பிட்றதுக்காக வச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ நல்லா நம்ம மாட்டிட்டோமேன்னு சொல்லி பாய்ந்து போயிட்டு பையனை கூட்டிட்டு மேல போய் ஒளிஞ்சிடுறாரு. அதுக்கப்புறமா அங்க வந்தவனுங்க இங்க ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோவோட பையனும் இருக்க இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ நம்ம என்ன பண்ண போறோமோ தெரியலன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பக்கமா அந்த அடைச்சி வச்சிருந்த மனுஷங்க எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்ட மத்தவங்க இவனுங்க தான் கத்துறாங்கன்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க. அப்படி வந்தவங்க அங்கிருந்து ஓடி போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் வழியா யாராவது வராங்களான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதனால நம்ம ஹீரோ நம்ம ஓடுனா இவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ராத்திரி ஆகுற வரைக்கும் அந்த இடத்துல பையனும் அப்பாவும் ஒளிஞ்சிருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரியே ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பையனை கூட்டிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறமா அப்பாவும் பையனும் ஒரு சிதைவடைஞ்ச ஒரு நகரத்துக்கு வராங்க. வந்து அவங்க அங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பையன் பில்டிங் பக்கத்துல ஒரு சின்ன பையன் போறதை பாக்குறான். அதை பார்த்தோன்னு அப்பா கிட்ட போய் சொல்றான், அப்பா அந்த பில்டிங்குள்ள ஒரு குட்டி பையன் போனா நான் பார்த்தேன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, இங்க யாருமே கிடையாதுப்பா, நம்ம இங்க இருந்து போயே ஆகணும்னு சொல்லிட்டு அப்பாவும் பையனும் அங்க இருந்து போறாங்க. அப்படி போகும்போது அங்க இருக்க ஒரு பழைய வீட்டை பாக்குறாங்க. அப்படியே அந்த வீட்டு பக்கம் ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா பாத்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு டனலை பாக்குறாரு. அந்த டனல்ல இருக்க அந்த தகரத்தை எடுத்துட்டு பார்த்தா கீழே போறதுக்கு ஒரு வழி இருக்கு. உடனே அப்பா அந்த ஏணி வழியா கீழே இறங்கி வர்றாரு. அப்படி வந்தா அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு சாப்பிடுறதுக்கான உணவுகள் டின்னுல அடைக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அதுக்கப்புறமா அந்த இடத்துலயே தங்கி அந்த உணவுகளை சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா சில நாட்கள் போது இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போய்க்கு இருக்கு. அப்ப அந்த இடத்துல நாய் குலைக்கிற சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டோன்னா பையன் சொல்றான், அப்பா வெளியில நாய் குலைக்கிற சத்தம் கேட்குது, யாரோ வராங்க, நம்ம போய் பார்ப்போமேன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, நாய் குலைக்கிற சத்தம் கேட்குதுன்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்திருப்பாங்க, அதனால நம்ம வெளியே போக வேணாம், இந்த உலகத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும், அதனால நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா ஹீரோ ஒரு தள்ளுவண்டி எடுத்து அதுல அங்க இருக்க உணவுகள் எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டோர் பண்றாரு. அதுக்கப்புறமா இங்க இருந்து நம்ம போவோம்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு ஹீரோ போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் போய்க்கிருக்காரு. அந்த வயசானவர் பின்னாடி இவங்க ரெண்டு பேருமே வரதை பார்த்தோன்னே நம்மளை இவங்க ஏதோ பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் சொல்றாரு, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை, என்னை விட்டுருங்கப்பான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, எங்களை பார்த்து பயப்படாதீங்க, நாங்க ஒன்றும் கொள்ளைக்காரங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த வயசானவரும் பயப்படுறதை நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், அப்பா அவருக்கு நம்ம ஏதாவது கொடுப்போம்னு. இதனால நம்ம ஹீரோ அவருக்கு சாப்பிட்றதுக்காக சாப்பாடை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் நல்லவருங்கிறதுனால இவங்க மூணு பேருமே அந்த இடத்துல தங்குறாங்க. அப்ப அந்த வயசானவர் கேட்கிறாரு, நீங்க எங்க போறீங்கன்னு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் கடற்கரை ஓரத்துக்கு போறேன், அங்க வழியா அங்க ஒரு பெரிய கப்பல் வரும், அந்த கப்பல் வழியா என்னோட பையனை அனுப்பிடலான்னு சொல்லி தான் நான் போய்க்கிருக்கேன்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த வயசானவர் சொல்றாரு, நீங்க அவ்வளவு தூரம் போறீங்களா, அங்கெல்லாம் என்னால வர முடியாது, நான் இந்த பக்கமா போறேன்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா இவங்க கூட வராம வேற ஒரு வழியா போக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஹீரோவும் இந்த பையனும் பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரத்தை அடையிறாங்க. கடைசியா நம்ம ஹீரோ சொல்றாரு, இந்த சாப்பாடை இந்த இடத்துல வச்சுட்டு வருவோம், அங்க ஏதாவது ஆபத்து இருக்கான்னு சொல்லி நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எலும்பு கூடுகளை குச்சியில குத்தி வச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ பயந்து போயிருக்கும் போது அந்த பையன் சொல்றான், அப்பா அங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லி நம்ம பார்ப்போமேன்னு சொல்லும்போது ஹீரோ சொல்றாரு, அங்க பார் ரத்தம்லாம் கிடக்கு, இங்க ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. அப்படி பார்த்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அம்மாவையும் ஒரு பையனையுமே அந்த மனுஷங்களை வேட்டையாடுறவங்க வேட்டையாடுறதுக்காக துரத்திட்டு போறாங்க. இதை பார்த்தோன்னே இவங்க பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க இருந்து ஆபத்துன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பையனை கூட்டிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அங்கேயே நம்ம ஹீரோவும் ஹீரோவோட பையனுமே தங்குறாங்க. இப்படியே அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோவோட கண்டிஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருக்கு. அதாவது அவர் இருமும் போது அவருக்கு பாத்தீங்கன்னா வாயில இருந்து ரத்தம் வருது. இதை பார்த்து பையன் அப்பா உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பயந்து போயிருக்கான். அப்ப அப்பா சொல்றாரு, எனக்கு எதுவுமே இல்லப்பா, நம்ம போகணும்னு சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அதாவது நம்ம ஹீரோ கூட கண்டிஷன் ரொம்ப வீக்கா இருக்கனால அவர் எப்படியுமே இறந்துருவாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பையனை கூட்டிட்டு கடற்கரை ஓரத்துக்கு வந்துடுறாரு. அப்படி வந்ததுக்கப்புறமா அங்க ஒரு பெரிய கப்பல் இருக்கிறத பாக்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, அங்க ஒரு பெரிய கப்பல் இருக்கு, அங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லி நான் பார்த்துட்டு வரேன், நீ இங்கேயே இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கடல்ல நீந்தி போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நேரமாவது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கத்தியோட ஒருத்தன் வாரான். வந்து அவன் பாத்தீங்கன்னா அந்த பையன் கிட்ட வாரான். இதை பார்த்து இந்த பையன் பயந்து போயிருக்கும் போது அவன் பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே திருடிட்டு அங்க இருந்து போயிடுறான். எப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ கடல்ல இருந்து வராரு. வந்தவரு எங்கப்பா இங்க இருந்து சாப்பாடு பொருட்கள்லாம்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, இங்க ஒரு திருடன் வந்தான், அவன் கத்தியில என்னை மிரட்டி இங்க இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டான்ப்பான்னு சொல்றான். இதை கேட்டோன்னு அப்பா சொல்றாரு, உனக்கு எதுவுமே இல்லை, நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பையனை தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப தூரம் போறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல அந்த திருடன் அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே திருடிட்டு போறான். உடனே நம்ம ஹீரோ கன் பாயிண்ட்ல அவனை மிரட்டி நில்லுடான்னு சொல்லும்போது அவன் பார்த்தீங்கன்னா கத்தியை காட்டுறான். உடனே நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் கன் வச்சிருக்கேன், இதனால அவனை சுட்டு தள்ளிடுவேன், ஒழுங்கா என்னோட பொருட்கள் எல்லாத்தையுமே குடுன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு சாப்பாடு எதுவுமே இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, ஒழுங்கா என்னோட ட்ரெஸ்ஸை கொடுன்னு. அதுக்கப்புறமா அவன் ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டி நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறான். இதை பார்த்து இந்த பையன் அவரை பார்க்க ரொம்பவே பாவமா இருக்குப்பான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நீ தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு ஒரு வேளை உதவி தேவைப்படுதுன்னா அவன் நம்ம கிட்ட இருந்து கேட்டிருக்கணும். ஆனா அவன் கத்தியில உன்னை மிரட்டி நம்ம கிட்ட இருக்க சாப்பாடு பொருட்கள்லாம் அவன் திருடி இருக்கான். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு நம்ம ஹீரோ போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா யாரோ அம்பை வச்சு நம்ம ஹீரோவோட கால்லையே தாக்குறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ யாருன்னு தெரியாம முழிச்சுக்க இருக்கும்போது அந்த பில்டிங்ல இருந்து தான் இவங்களை தாக்குறாங்க. உடனே பிளேயர் கண்ணை வச்சு ஷூட் பண்றாரு. அதுக்கப்புறம் உள்ள போய் பாக்குறாரு. பார்த்தா அங்க ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. அவங்க தான் நம்ம ஹீரோவை தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ இதுக்கு மேல என்னால முடியாதுப்பான்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு கடற்கரை ஓரத்துக்கு வந்துடுறாரு. வந்து அவருக்கு பாத்தீங்கன்னா முடியாம இருக்கு. அதாவது அவரோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போய்க்கிருக்கு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் எப்படியும் உயிர் பழைக்க மாட்டேன்ப்பா, எப்படியும் நான் இறந்துருப்பேன், நான் இறந்ததுக்கு அப்புறமா நீ தான் போராடி வாழணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பையன் சொல்றான், அப்பா என்னை விட்டு போகாதீங்கன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, நான் எங்கேயும் போகலப்பா, இங்கே தான் இருக்கேன்னு. இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரியாவது அந்த பையன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா பக்கத்திலேயே படுத்து தூங்குறான். இப்படியே அவங்க கொண்டு வந்த உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அப்பா அசையலாமா அந்த இடத்துல இருக்காரு. கொஞ்ச நாள்ல அவர் இறந்தே போயிடுறாரு. இப்படியே அடுத்த நாள் அந்த பையன் முழிச்சு பாக்குறான். பார்த்தா அப்பா இறந்து போய் கிடக்காரு. இதை பார்த்தோன்னு அந்த பையன் கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் நம்ம அப்பா சொன்ன மாதிரி நான் போராடி வாழணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல ஒருத்தர் கன்னோட வராரு. உடனே இந்த பையன் கண்ணால அவரை மிரட்டி நீங்க நல்லவரா கெட்டவரான்னு சொல்லி கேட்கும்போது அவரு சொல்றாரு, நான் நல்லவன் தான், உன்னோட அப்பா எங்கப்பான்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையன் சொல்றான், என்னோட அப்பா உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க கூட நீ வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு போறாரு. அப்படி போனா அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. அப்ப அவரோட மனைவி சொல்றாங்க, தம்பி உன்னை என்னோட பையன் மாதிரி நான் பாத்துக்கிறேன், நீ எங்க கூடவே இருப்பான்னு சொல்லும்போது அந்த பையன் ரொம்பவே கவலைப்படுறான். அப்ப அவங்க கூட ஒரு நாய் இருக்கிறத பாக்குறான். அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அந்த பையனுக்கு புரியுது, அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க டனல்ல இருக்கும்போது மேல பாத்தீங்கன்னா ஒரு நாய் குலைச்சிருக்கும். அந்த நேரம் பாத்தீங்கன்னா இவங்க தான் அந்த இடத்துல வந்திருக்காங்க. அந்த நேரம் மட்டும் அவங்களை இவங்க மீட் பண்ணியிருந்தா இப்படி ஒரு நிலைமையே வந்திருக்காது. இதை பார்த்து இந்த பையன் ரொம்பவே கவலைப்படுறான். அப்ப அவங்க சொல்றாங்க, நீ கவலைப்படாதப்பா, உன்னை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.